ரெண்டு பாவக்காவை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இந்த மாதிரி ரவுண்டாக. இதில் இருக்கிற விதைகளை மட்டும் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டேன் பாருங்கள். பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் துண்டுகளை இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். 5 நிமிஷம் நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாம். பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 7 வரமிளகா, 1 டீஸ்பூன் சோம்பு, ஜீரகம் 1 டீஸ்பூன், 7-8 குருமிளகு, 3 டீஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை. வறுக்காத வேர்க்கடலை இருந்தால் கூட இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்துக்கலாம். வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா இந்த மல்லி சோம்போட வாசனை நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கும். கைவிடாமல் லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்தாமல் இந்த அளவுக்கு நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துட்டேன். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்திட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு வதக்கி விட்டுட்டு இது கூடவே தக்காளி பழம் 2 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுது சேர்த்துடலாம். தக்காளியை பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காயில். பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டே பாருங்கள். அதில் இருக்கிற அந்த சாரெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துருச்சு பாருங்கள். இப்படி பண்ணும்போது அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த பாவக்காயில் கசப்பு தன்மை வந்து குறைவாக இருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி விட்டுருவோம். பாருங்க, இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற பாவக்காவை இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு பாவக்காவை வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்து செய்கிறங்காட்டி இந்த பாவக்காய் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பாவக்காய் கிரேவி பாருங்கள் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து அரைச்சிருக்க மசாலா பொடிகளை அதில் சேர்த்திடுவோம். வேர்க்கடலை சேர்த்துருக்கங்காட்டி கொஞ்சம் திக்னஸும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பாவக்காயில் சேர்த்துருக்கோம். அதனால் மேற்கொண்டு பாவக்காயில் மஞ்சத்தூள் சேர்த்த வேண்டியது. மசாலா பாருங்கள் நல்லா வதங்கி எண்ணெய் பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வந்துட்டு இருக்கிற நேரத்தில் இது கூட அரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிடுறேன். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டேன். பாவக்காயில் பாருங்கள் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா வெந்திருக்கு. எண்ணெயில் பாருங்கள் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்காக வேணால் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு நம்ம நாட்டு சக்கரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்து கலந்து விட்டுட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பாவக்காய் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டு நமக்கும் சூப்பராக இருக்கும். பாவக்காய்க்கு பிடிக்காதவங்க கூட இது பொருள் செஞ்சு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.